السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق الله العظيم. أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையில் வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நலவட்டுமாகுக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து பெருமானாரின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானாரின் பிறப்பு முதல் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நபித்துவம் கிடைத்தது வரை நாம் சென்ற ஜும்ஆவிலே பார்த்து முடித்திருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபித்துவத்திற்கு பின்னால் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய மக்கா வாழ்விலே பெருமானார் செய்த பிரச்சாரம், திருக்கலிமாவினுடைய பிரச்சாரத்தை பெருமானார் எப்படியெல்லாம் சொன்னார்கள், திருக்கலிமாவை அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சந்தித்த இன்னல்கள், அந்த மக்காவிலே 13 ஆண்டு காலங்கள் பெருமானார் கழித்த இந்த வரலாறுகளை இந்த அவையிலே நாம் கொஞ்சம் சிந்திக்க இருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் 40 வயதிலே நுபுவத்தை அல்லாஹ் வழங்கினான். சென்ற வாரத்திலே பார்த்தோம். முதலாவது வகையாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 5 வசனங்களை அல்லாஹ் வகையாக அறிவித்து கொடுத்தான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம் என்கின்ற இந்த அத்தியாயத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வகையாக கொடுத்தான். அந்த வகையை பெருமானார் எப்படி தாங்கினார்கள், அதற்கு பின்னால் அன்னை ஹதீஜா அம்மையாரிடத்திலே நடந்த செய்திகளை பெருமானார் சொன்னார்கள். அதற்கு ஹதீஜா அம்மையார் அவர்கள் ஆறுதல் கூறினார்கள். வந்தவர் யார், என்ன உங்களுக்கு நேர்ந்தது என்கின்ற தெளிவுகளை வரக்கத் இப்னு நௌஃபல் மூலமாக பெருமானாருக்கு நபித்துவம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற உறுதியத்தை பெருமானாருக்கு ஹதீஜா அம்மையார் ஒரு ஆறுதலாக செய்து கொடுத்தார்கள் என்கின்ற செய்திகள் வரை நாம் பார்த்திருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த முதல் வகையிற்கு பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு 40 வயதிலிருந்து 3 வருடங்கள் அருமை நாயகத்திற்கு எந்த ஒரு வகையும் பெருமானாருக்கு வரவில்லை. 43வது வயதிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் இரண்டாவது வகையை அல்லாஹ் அறிவித்து கொடுத்தார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இரண்டாவது வகையை குறித்து பெருமானார் சொல்லுகின்ற பொழுது, மக்காவிலே ஒரு இடத்திலே பெருமானார் போர்வைகளை போர்த்தி கொண்டு ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கின்ற பொழுது, அந்த நேரத்திலே மேகங்கள் வானத்தை பெருமானார் பார்க்கின்றார்கள். அருமைநாயகம் நபித்துவம் கிடைத்து விட்டது என்கின்ற செய்தி 40 வயதிலே கிடைத்தாலும் அதற்கு பின்னால் 3 வருடங்கள் ஜிப்ராயில் வரவில்லை, வகியும் வரவில்லை என்பதால் பெருமானார் அடிக்கடி வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், அந்த 3 ஆண்டு காலங்கள் பெருமானார் வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த 3 ஆண்டுகளிலே ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவே இல்லை. அந்த நேரத்திலே மக்காவிலே ஒரு இடத்திலே போர்வைகளை போர்த்தி கொண்டு பெருமானார் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஜிப்ராயிலுடைய வருகையை காணுகின்றார்கள். ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது வகையை அறிவித்துக் கொடுக்கின்றார்கள். பெருமானார் அறிவிப்பு செய்கின்றார்கள், இரண்டாவது வகையாக அந்த நான் முதலாவது வகையிலே பார்த்த அந்த மனிதரை நான் வானத்திலே பார்த்தேன், அவர் எனக்கு இரண்டாவது வகையை அறிவித்து தந்தார். யா ஐயுஹல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர் வ ருஜ்ஸ ஃபஹஜுர் என்கின்ற இந்த 5 அத்தியாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமித்து இந்த வகையை அவர் எனக்கு அறிவித்தார் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது வகி பெருமானாரை ஓதச் சொல்லி அவர்களுக்கான தனிப்பட்ட வகையாக அல்லாஹ் அறிவிப்பார். ரப்பினுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுங்கள், அவன் மனிதர்களை படைத்தான், இரத்த கட்டிகளிலிருந்து படைத்தான் என்கின்ற முக்கியமான செய்திகளை, ஒரு மனிதனுக்கான செய்திகளை அல்லாஹ் முதல் வகையாக அறிவிப்பான். ஆனால் அதற்கு பின்னால் பெருமானாருக்கு அந்த நபித்துவத்தை வெளியே சொல்லுவதற்கான வகைகளை அல்லாஹ் அறிவிக்கவில்லை. இரண்டாவது வகையிலே அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல் முதஸ்ஸிர், போர்வை போர்த்தி கொண்டு இருப்பவரே, குன் ஃபஅன்திர், எழுந்திருங்கள், எழுந்து நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக, எழுந்து நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள், அந்த மக்காவாசிகளிடத்திலே ஓரிரை கொள்கையை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் இரண்டாவது வகையாக பெருமானார் அடுத்த கட்டம் என்ன செய்ய வேண்டும், நபித்துவத்தினுடைய அந்த இரண்டாவது கட்டத்தை பெருமானார் அடைய வேண்டும். அந்த இரண்டாவது கட்டமாக அந்த மக்களுக்கு மத்தியிலே பகிரங்க பிரச்சாரத்தை பெருமானார் செய்ய வேண்டும். இந்த 40லிருந்து 43 வரை அந்த வகி வராத காலகட்டம், அந்த காலகட்டத்திலே பெருமானார் செய்த செயல்கள், அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த வகையை அவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், பகிரங்கமான பிரச்சாரம் அல்லாது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ரங்கமான பிரச்சாரத்தை செய்வார்கள். மறைமுகமான பிரச்சாரத்தை அந்த 3 ஆண்டுகள் செய்வார்கள். அந்த 3 ஆண்டுகளிலே ஈமான் கொண்டவர்கள் சொற்பமான நபர்கள் தான், வெறும் 12 நபர்கள். பெண்களிலே ஹதீஜா அம்மையார் பெருமானாரை ஈமான் கொள்ளுவார்கள். ஆண்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரை ஈமான் கொள்ளுவார்கள். இந்த செய்திகள் எல்லாம் இந்த 3 ஆண்டுகளிலே அருமை நாயகத்தை வெறும் 12 நபர்கள் மாத்திரம் ஈமான் கொண்டிருப்பார்கள். அதிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக வரலாறு குறிப்புகள் சொல்லும் 5 நபர்கள், இன்னொரு குறிப்புகள் சொல்லுகின்றது 8 நபர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக அல்லாஹ் ஈமானிலே சேர வைத்தான். அந்த 12 நபர்கள் முதற்கட்ட அந்த மறைமுக பிரச்சாரத்திலே அந்த முதல் வகையிலிருந்து இரண்டாவது வகை வருகின்ற வரை இவ்வளவு பேர்கள் தான் இஸ்லாத்திலே நுழைந்தவர்கள். ஆண்களிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், பெண்களிலே ஹதீஜா அம்மையார், சிறுவர்களிலே அலி ரலியல்லாஹு அவர்கள், பெரும் பெரும் சஹாபா பெருமக்களிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, ஜாஃபர் ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபா பெருமக்கள் அந்த நேரத்திலே ஈமான் கொண்டிருந்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த 3 ஆண்டுகளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாரை பார்க்கின்ற பொழுதெல்லாம் சொல்லுவார்களாம், யா ரசூலல்லாஹ், ஈமானிய பிரச்சாரத்தை நீங்கள் பகிரங்கமாக செய்யுங்கள், பகிரங்கமாக செய்யுங்கள் என்பதாக பெருமானாருக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எப்பொழுது பகிரங்க பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனுடைய இரண்டாவது கட்டம் தான் 43 வயதில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியாக அறிவிப்பான், யா அய்யுஹல் முதஸ்ஸிர் கும் ஃபஅன்திர், நபியே நீங்கள் எழுந்திருங்கள், போர்வை போர்த்திக் கொண்டிருப்பவரே கும் ஃபஅன்திர், எழுந்திருங்கள், எழுந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யுங்கள், பகிரங்க பிரச்சாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பியுங்கள் என்பதாக அல்லாஹ் அறிவிப்பான். இந்த அறிவிப்பிற்கு பின்னால் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய கூஃபா மலையின் மீது ஏறி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்வார்கள். இதுவரை மக்காவிலே பெருமானார் இந்த பிரச்சாரம், பகிரங்க பிரச்சாரம் வரை அருமைநாயகத்தினுடைய மக்கா வாழ்க்கையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மக்கா வாசிகள் நாயகத்தை எந்த அளவிற்கு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஒன்று சொன்னால் அதிலே உண்மை இருக்கும், அதை நம்பலாம். பெருமானாருக்கு ஒரு பெயரை வைத்திருந்தார்கள், சாதிக்குல் அமீன் என்பதாக பெயரை வைத்திருந்தார்கள். அப்படி ஒரு காலகட்டம் பெருமானாருடைய 43 வரை. எப்பொழுது கூஃபாவின் மீது ஏறி அருமைநாயகம் இந்த பகிரங்க பிரச்சாரம் செய்தார்களோ, பெருமானார் செய்வார்கள். கூஃபாவின் மீது ஏறி குறைஷிகளுடைய வம்ச தலைவர்களை எல்லாம், அந்த மக்காவாசிகளில் பெரும் பெரும் புள்ளிகளை எல்லாம் அழைப்பார்கள் பெருமானார். குறைஷிகளிடத்திலே ஒரு பழக்கம் உண்டு, மக்களை அழைப்பதற்காக இது போன்ற மலைகளிலே ஏறி இந்த மக்களினுடைய பெயர்களை, வம்சவழியினுடைய பெயர்களை, கோத்திரத்தாரினுடைய பெயர்களை, குல தலைவர்களுடைய பெயர்களை சொல்லி அழைப்பார்கள். அப்படி அழைக்குகின்ற பொழுது அனைத்து மக்களும் ஒன்று கூடுகின்றார்கள். வர முடியாதவர்கள் கூட தங்களின் பிரதிநிதிகளாக சிலர்களை அனுப்பி வைத்தார்கள் என்பதாக வரலாறுகள் சொல்லும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்குகின்றார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடுகின்றார்கள். அபூஜஹலும் வருகின்றார். அந்த நேரத்திலே பெருமானார் கேட்குகின்றார்கள், என்னை நீங்கள் எந்த அளவிற்கு நம்புகின்றீர்கள்? நான் உங்களுக்கு மத்தியிலே ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். இந்த கூஃபா மலையிற்கு பின்னால் ஒரு பெரும் படை, குதிரையினுடைய படைகள் உங்களை தாக்க வருகின்றது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்குகின்ற பொழுது அந்த மக்கள் சொல்லுவார்கள், ஒரு செய்தியை மக்களுக்கு மத்தியிலே நம்ப வைக்க அவர்கள் நம்மை ஏற்றுக்கொண்டு கொள்ளுவார்களா என்கின்ற சந்தேகத்தோடு பெருமானார் கேட்குகின்றார்கள். இப்படி ஒரு செய்தியை நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று சொல்லி கேட்குகின்ற பொழுது இந்த மக்கள் சொல்லுவார்கள், உங்களை இதுவரை நாங்கள் சாதிக்காக உண்மையாளராக பார்த்திருக்கின்றோம், இதுவரை உங்களுடைய வார்த்தைகளிலே நம்பிக்கையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், அப்படி நாங்கள் உங்களை உண்மையாளராக நம்பக்கூடிய மனிதர்களில் ஒருவராக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே நீங்கள் இப்படி சொன்னால் அதை நாங்கள் நம்புவோம் என்பதாக இந்த மக்கள் எல்லாம் சொல்லுகின்ற பொழுது நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள் அழகாக, அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே நான் ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். ஒரு பெரும் வேதனை உங்களை பிடித்துக் கொள்ளாமல் உங்களை பாதுகாப்பதற்கு, நீங்கள் நேரிய வழியிலே நடப்பதற்கு அல்லாஹ் எனக்கு நபித்துவத்தை தந்திருக்கின்றான், ஓரிரை கொள்கையை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான். அந்த ரப்பை அல்லாஹுவை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் நபித்துவத்தினுடைய அந்த செய்தியை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்க பிரச்சாரமாக அவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது, அதுவரை ஏற்றுக்கொண்ட பெருமானாருடைய வார்த்தைகளை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கு பின்னால் பெருமானாரை திட்டுவார்கள், பெருமானாரை அடிப்பார்கள், உதைப்பார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்கா வாழ்க்கை அதற்கு பின்னால் முற்றிலுமாக அப்படியே மாறும். அருமைநாயகத்தினுடைய மக்கா வாழ்க்கை, அதுவரை இருந்த மரியாதைகள், அதுவரை நாயகத்தை மதித்த அந்த மக்காவாசிகள் பெருமானாரை திட்டுவார்கள், நிறைய வார்த்தைகளை சொல்லி திட்டுவார்கள். அந்த நேரத்திலே தான் அபூலஹப் சொல்லுவான், உங்களுடைய கைகள் நாசமாகட்டும் என்பதாக பெருமானாரை அபூலஹப் திட்டுகின்ற பொழுது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தாங்கிக் கொள்ளுவார்கள். ஆனால் கேட்ட ரப்புல் ஆலமீன் அதை தாங்கிக் கொள்ள மாட்டான். அல்லாஹ் திருமறையிலே தப்பத்தி யதா அபீ லஹபி வதப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் சயசுலா நாரன் தாத்த லஹபி வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் என்பதாக அவனையும் அவனுடைய வம்சாவளி குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சொல்லிப்பான். அபிலகவே உன்னுடைய கை நாசமாக ஆகட்டும், உன்னுடைய பொருள் செல்வங்கள், உன்னுடைய சொத்து மதிப்புகள், உன்னுடைய சம்பாத்தியங்கள் அனைத்தும் நாசமாக ஆகட்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையில அல்லாஹ் சொல்லிப்பான். இந்த தப்பத்தியதா சூறாவை நாம் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்தோம் என்று சொன்னால் அதற்கு கீழே வருகின்ற குல்ஹுவல்லாஹ் சூறாவெல்லாம் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லும். அதற்கு மேலே குல் யா அய்யுஹல் காஃபிரூன் நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்லும். இடையிலே வருகின்ற இந்த ஒரு வசனம் மாத்திரம் இப்படி சொல்லும், அல்லாஹ் சபித்து சொல்லுவான், அபிலகவே உன்னுடைய கை நாசமாக ஆகட்டும், உன்னுடைய பொருள் செல்வங்கள் நாசமாக ஆகட்டும், உன்னுடைய சம்பாத்தியம் நாசமாக ஆகட்டும் என்பதாக அல்லாஹ் திட்டுவான். பெருக்கினே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பகிரங்க பிரச்சாரத்திற்கு பின்னால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இன்னல்களை அருமைநாயகம் அந்த மக்கா வாசிகளிடத்திலே நிறைய இன்னல்களை பெருமானார் சந்தித்தார்கள். இந்த மக்காவினுடைய 10 ஆண்டு காலத்தை நான் பேச வேண்டும் என்று சொன்னால் பல ஜும்ஆக்கள் நிறைய பேச வேண்டிய பிரச்சார செய்திகள் மாத்திரம், அருமைநாயகத்தினுடைய இந்த பிரச்சார செய்திகள் மாத்திரம் நிறைய இருக்கின்றது. அதை மாத்திரம் பேச வேண்டும் என்று சொன்னால் நிறைய ஜும்ஆக்கள் தேவைப்பட்டுக் கொண்டே இருக்கும். சுருக்கமாக வரலாறுகளை நான் உங்களுக்கு மத்தியிலே சொல்லுகின்றேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதற்கட்ட பிரச்சாரம் இது. சஃபா மலையின் மீது ஏறி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்ற முதலாவது பகிரங்க பிரச்சாரம். இதற்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் ஈமானிலே இணைகின்ற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அருமைநாயகத்தை துன்புறுத்துவதிலே அந்த மக்கா காபிர்கள் கொஞ்சமும் தயங்கவில்லை. நிறைய இன்னல்கள். முதல் கட்ட பிரச்சாரமாக மக்களுக்கு மத்தியிலே பெருமானார் இப்படி பிரச்சாரம் செய்கின்றார்கள். இரண்டாவது கட்ட பிரச்சாரம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும், நெருங்கிய நண்பர்களுக்கு, குடும்ப சொந்தக்காரர்களுக்கு பிரச்சாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான். நபியே வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை மூட்டி அவர்களை இஸ்லாத்திற்குள்ளே நீங்கள் அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான். இது மூன்றாவது பிரச்சார கட்டம்.
அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகாக பெருமானாருடைய பிரச்சாரத்தை வகுப்பார்கள். அதிலே அழகாக சொல்லுவார்கள், முதலாவது கட்டம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற அந்த வசனம் இறங்குகின்ற பொழுது அது முதல் மறைமுக பிரச்சாரம் என்பதாக வித்திடுவார்கள். இரண்டாவதாக சொல்லுவார்கள், யா அய்யுஹல் முதஸ்ஸிர் என்று இறங்குகின்ற இந்த இரண்டாவது வகையினுடைய பிரச்சாரம் பகிரங்க பிரச்சாரம் என்பதாக பிரச்சாரத்தினுடைய இரண்டாவது கட்டத்தை, இரண்டாவது நிலையை சொல்லுவார்கள். மூன்றாவதாக சொல்லுவார்கள், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன் என்கின்ற இந்த வசனம் இறங்குகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப சொந்த பந்தங்களை ஒரு மனிதன் சேவையை ஆரம்பிக்குகின்ற பொழுது அவன் தன்னுடைய வீட்டிலிருந்து ஆரம்பிக்குகின்ற மூன்றாவது கட்டமாக அதனை வகுப்பார்கள். மூன்றாவது பிரச்சாரம் என்பதாக சொல்லுவார்கள். நம்ம இடத்துல எல்லாம் பெரியார்கள் சொல்லுவது உண்டு, எந்த ஒரு நற்செயலை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் தங்களிடத்திலிருந்து, தங்களுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும், அதுதான் சிறந்தது என்பதாக சொல்லுவார்கள். அது போன்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய சொந்த பந்தங்களிடத்திலிருந்து நீங்கள் ஆரம்பம் செய்யுங்கள் என்பதாக அருமை நாயகத்திற்கு மூன்றாவது கட்டத்தை அல்லாஹ் சொல்லுவான். நான்காவதாக இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹ் அழகாக சொல்லுவார்கள், நான்காவது பிரச்சாரம் சும்மா அன்தர கௌமம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். உங்களுடைய கூட்டத்தார்களுக்கு மத்தியிலே நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். நான்காவது கட்டம் அந்த மக்காவாசிகளிடத்துல, அந்த கூட்டத்தார்களிடத்துல, உங்களுடைய குறைஷி வம்சங்களிடத்துல பெருமானார் இந்த வசனத்திற்கு பின்னால் குறைஷி வம்சங்கள், ஹாஷிம் குலத்தார்கள், முனாஃபினுடைய குலத்தார்கள் அனைவர்களையும் பெருமானார் தனித்தனியாக அழைத்து பிரச்சாரம் செய்வார்கள். அடுத்தபடியாக பெருமானாருக்கு சும்ம ஹவுலஹு மினல் அரபி என்பதாக சொல்லுவார்கள் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹ். அடுத்த கட்டம், ஐந்தாவது கட்டம் என்பது அந்த மக்கா வாசிகளுக்கும் சுத்தி இருக்குகின்ற தலைவர்களுக்கும் மக்காவை சுத்தி இருக்குகின்ற ஊர் மக்களுக்கும் பெருமானார் பிரச்சாரம் செய்தார்கள். அடுத்த கட்டம் உலக மக்களுக்கே பெருமானார் பிரச்சாரம் செய்தார்கள் என்பதாக சொல்லுவார்கள். இப்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீனை, அந்த நுபுவத்தை மக்களுக்கு மத்தியிலே பிரகடனம் செய்கின்றார்கள். அருமை நாயகத்தினுடைய காலங்கள், பிரச்சார காலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த தொடர்கின்ற காலகட்டத்திலே நிறைய இன்னல்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்குகின்றார்கள். அதிலே கூஃபாவிலே பெருமானார் கூஃபா மலையின் மீது ஏறி, அந்த சஃபா மலையின் மீது பெருமானார் ஏறி பிரச்சாரம் செய்கின்ற முதலாவது அவை, அந்த முதலாவது கட்டம் பகிரங்க பிரச்சாரத்தினுடைய முதலாவது கட்டம் அபிலகபிக்கு திட்டிவிட்டு நேராக தன்னுடைய மகனார் வீட்டிற்கு வருவார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மகள்களை அபிலகபனுடைய பிள்ளைகளுக்கு இரண்டு மகன்களுக்கு திருமணம் செய்திருப்பார்கள். அங்கு வந்து அந்த ரெண்டு மகனிடத்திலே சொல்லுவான், அவர்களை நீ தலாக்கு விட்டு வில்லை என்று சொன்னால் எனக்கு நீ தந்தையும், எனக்கு நீ மகன் கிடையாது, உங்களுக்கு நான் தந்தை கிடையாது என்பதாக அங்கிலிருந்து பெருமானாரினுடைய மகள்களை அவருடைய அபூலஹபினுடைய பிள்ளைகள் வீட்டை விட்டு அனுப்பிவிடுவார்கள் பெருமானாருடைய வீட்டிற்கு. முதல் கட்ட சோதனையை பெருமானாருக்கு எப்படி வந்திருக்கின்றது பாருங்கள். பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகள் வீட்டிற்கு வந்து விட்டார்கள், மன வாழ்க்கை முறிந்து பிள்ளைகள் வீட்டிற்கு வந்து விட்டார்கள், அப்படி ஒரு நிலை. ஆனால் அந்த நிலையிலேயும் ஹதீஜா அம்மையாருடைய சப்போர்ட், அவர்களுடைய துணை, அதே போன்று அபூ தாலிபினுடைய துணை, இது போன்ற துணைகள் எல்லாம் பெருமானாருக்கு எந்த இன்னல்கள் கொடுத்தாலும் அதனை தாங்கிக் கொண்டு பெருமானார் பிரச்சாரத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். மக்காவாசிகள், மக்காவினுடைய தலைவர்கள் எதோ செய்து பார்த்தார்கள். நிறைய செய்திகள், எல்லா செய்திகளையும் சொன்னால் நேரங்கள் பத்தாது. அவர் பேச்சுவார்த்தைகள் நடத்தி பார்த்தார்கள். பெருமானாரிடத்தில் நல்ல பேச்சாற்றலுடைய குஃபார்கள் வந்து பேசி பார்த்தார்கள். உங்களுக்கு நாங்கள் அதை செய்கின்றோம், இதை செய்கின்றோம், பட்டங்கள் தருகின்றோம், பதவிகள் தருகின்றோம், பொருள்கள் தருகின்றோம் என்பதாகவெல்லாம் பேச்சுகள் நடந்தது. பெருமானார் அசரவில்லை. அபூ தாலிபிடம் சென்று உங்களுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற முகம்மதை நீங்கள் நிறுத்தச் சொல்லுங்கள், அந்த நுபுவத்தினுடைய அந்த பிரச்சாரத்தை நிறுத்தச் சொல்லுங்கள் என்று அபூ தாலிபிடத்தில் பேசி பார்த்தார்கள். சரி வரவில்லை. பெருமானாருக்கு பட்ட பெயர் வைத்தார்கள், சூனியக்காரர் என்பதாக சொன்னார்கள். பெருமானாருக்கு நிறைய பட்ட பெயர்களை வைத்து இவர் பொய்யர், இவர் சூனியக்காரர், இவர் மக்களை மயக்குகின்றவர் என்பதாகவெல்லாம் பெயர்களை சொன்னார்கள். பெருமானார் அப்பொழுதும் அசரவில்லை. ஒரு கட்டத்திலே வெறுத்தவர்கள் பெருமானாரை அடித்து, அருமை நாயகத்தை யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையெல்லாம் அடித்து, அடிப்பதின் மூலமாக, துன்புறுத்தல் செய்வதன் மூலமாக, பிள்ளைகளை விட்டு கற்களை விட்டு அடிப்பதன் மூலமாக, தொழுகின்ற வணக்க வழிபாடுகள் செய்கின்ற பொழுது குடல்களை மேலே போட்டு துன்புறுத்தும் விதமாக இப்படியெல்லாம் இன்னல்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டம் அப்படியே செல்லுகின்றது. எதேதோ செய்து பார்த்தார்கள், ஒன்றுமாகவில்லை. பெருமானாருடைய 47வது வயது, அதாவது நுபுவத்தினுடைய 7ஆம் ஆண்டு, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அவர்களோடு யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையெல்லாம் ஊர் விலக்கு, ஊரை விட்டு ஒதுக்கி ஒரு இடத்துல அவர்களை எல்லாம் தங்க வைத்தார்கள், ஊரை விட்டு விலக்கி வைத்தார்கள். அப்பொழுதும் பெருமானாருடைய பிரச்சாரம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மக்காவினுடைய வாழ்க்கை இப்படியே பெருமானாருக்கு செல்லுகின்றது. 49வது நுபுவத்தினுடைய 9வது ஆண்டு காலம், நுபுவத்து பெற்று 9வது ஆண்டிலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவலை ஆண்டு என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுவார்கள். இந்த 49வது வயதில 9வது ஆண்டில, நுபுவத்தினுடைய 9வது ஆண்டிலே அன்னை ஹதீஜா அம்மையாரும் அபீ தாலிப் அவர்களும் இறக்குகின்றார்கள். இந்த இறக்குதலுக்கு பின்னால் பெருமானாருக்கு நிறைய இன்னல்கள், நிறைய இன்னல்கள், நிறைய இன்னல்களை அதற்கு பின்னால் செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அம்மையார் மரணித்த பொழுது பெருமானார் கலங்கி நிற்கின்றார்கள். ஃபாத்திமா அம்மையார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில இருந்து அழுது கொண்டிருக்கின்ற பொழுது பெருமானார் தனக்கே ஆறுதல் சொல்லிக் கொள்வார்கள். இதுவரை ஹதீஜாவும் அபூ தாலிபும் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள், இதற்கு பின்னால் நான் கலங்கி விடுவேன் என்பதாக நீ அஞ்சுகிறாயா மகளே? அப்படி அஞ்சாத, அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இருக்குகின்றான் என்று ஒரு மனிதர் தனக்கே ஆறுதல் சொல்லிக் கொண்டு அந்த மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்தையும் செய்கின்றார் என்று சொன்னால், நாயகத்திற்கு அந்த குஃபார்கள் கொடுத்த அந்த இன்னல்களை நம்மளால் விவரிக்க முடியாத அளவிற்கு நிறைய இன்னல்களை பெருமானார் சந்தித்தார்கள். இந்த இவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் தான் நாம் கேள்விப்படுகின்ற தாயிஃபினுடைய சம்பவங்கள். பெருமானார் தாயிஃப் மக்களின் மூலமாக அடிக்கப்பட்டு தாயிஃப் நகரத்தில் ஒரு வயலிலே பெருமானார், ஒரு தோப்பிலே பெருமானார் இருக்குகின்ற பொழுது இரண்டு மலக்குகள் வந்து அவர்களை அழித்து விடவா என்று கேட்குகின்ற பொழுது பெருமானார் சொல்லுவார்கள், ரத்தம் சொட்டி கொண்டிருக்க, மயக்க நிலையிலே அருமை நாயகம் இருக்க, அந்த நேரத்திலே பெருமானார் சொல்லுகின்ற வார்த்தை, இவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் இதற்கு பின்னால் வருகின்ற என்னுடைய சமூகத்தார்கள், இவர்களுடைய வம்சாவளிகள் இந்த ஈமானை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாக அந்த நேரத்திலும் பெருமானார் அமைதி காத்தார்கள் என்கின்ற நாம் பார்க்கின்றோம். இவருக்கு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவர்களுடைய இந்த இரண்டு பேர்களுடைய மரணங்களுடைய கவலை, மக்களுடைய இன்னல்கள், குஃபார்களுடைய இன்னல்கள், அடி உதைகள், இன்னல்களை சந்தித்த பெருமானார் தங்களால் முடியவில்லை என்று ஒரு கட்டத்தில் இருக்குகின்ற பொழுது அதற்கு ஆறுதலாக அல்லாஹ் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜ் பயணத்திலே அல்லாஹ் சந்திக்க வைக்கின்றான். அருமை நாயகத்திற்கு அல்லாஹ் மிஅராஜை கொடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் படுத்துகின்றான். பெருமானார் அல்லாஹ்வை சந்திக்குகின்றார்கள். அதற்கு பின்னால் ஹிஜ்ரத்தினுடைய பயணங்கள், மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பெருமானார் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். இவருக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கொண்டிருக்கின்ற இந்த ஈமான், நாம் கொண்டிருக்கின்ற இந்த ஈமான் சர்வ சாதாரணமாக நமக்கு கிடைக்கவில்லை. பெருமானாருடைய அடிவுதைகள், சஹாபாக்களுடைய அடிவுதைகள், அதையெல்லாம் தாண்டி அவர்கள் அந்த பொறுமையோடு அந்த ஈமானை தாங்கிக் கொண்டு, அந்த அடிவுதைகளை தாங்கிக் கொண்டு பொறுமையோடு இருந்ததின் காரணமாக நமக்கு அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு உகந்த ஒரு வாக்கியத்தை, உகந்த ஒரு ஈமானை அல்லாஹ் நமக்கு நசீபாக ஆக்கியிருக்கின்றான். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வாழ்க்கையினுடைய சுருக்கத்தை நான் இன்று சொல்ல இருக்கின்றேன். பெருமானாரை நேசிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுவதற்கான நோக்கம் என்ன தெரியுமா? நாயகம் அந்த அடி உதையிலும் கூட நம்மின் மீது நம்பிக்கை வைத்தார்கள் என்று சொன்னால் நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் பின்னால் வருகின்ற சமூகம் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்பதாக பெருமானார் அன்றைய பொழுது அமைதி காத்ததின் மூலமாக இன்றைய பொழுது நாம் ஈமான்தாரிகளாக, நாம் ஈமான் உள்ளவர்களாக, பெருமானாரை நேசிக்கின்றவர்களாக நாம் ஆக இருக்கின்றோம். அதனால்தான் அருமைநாயகத்தை நாம் நேசிக்க வேண்டும். அந்த நேசத்தின் மூலமாக பெருமானாருடைய முழு முகப்பத்தை நாளை மறுமையில ஷஃபாஅத்தை நாம் அடைந்து கொள்ளுகின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பெருமானாரை நேசித்து கனவிலும் நினைவிலும் பெருமானாரை நினைவு கொள்ளுகின்ற பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நமக்கு தருவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.